வாங்க தமிழர்களே, தமிழ் கோல்ட் சேனல் 2.0க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வெள்ளியின் விலையானது 23,000, தங்கத்தின் விலையானது நமக்கு 3,400 ரூபாய் பக்கமாக ஒரே நாளில் சரிந்து காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்து தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளி விலை ஒரு கிராம் 258ஆம், 8 கிராம் 2064ஆம், 10 கிராம் 2580ஆம், 100 கிராமின் விலை 25,800ஆம், ஒரு கிலோ நமக்கு 2,58,000 ரூபாய் என்கிற கடும் சரிவில் காணப்படும் வேளையில் இன்று ஒரே நாளில் ஒரு கிராமிற்கு 23 ரூபாயும் ஒரு கிலோவிற்கு 23,000 என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து காணப்படும் வேளையில் வெள்ளியின் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் நமக்கு 2,60,000த்திலிருந்து 2,20,000 30,000 என்கிற விலை நிலவரத்தில் ஏற்றம் சரிவு என்று இருக்க வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தில் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ள வேளையில் 24 கிராம் தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் நமக்கு 13,746 காணப்படும் வேளையில் சவரன் விலையானது 1,09,968ஆம், 10 கிராம் 1,37,460ஆம், 100 கிராம் 13,74,600 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படும் வேளையில் இன்று ஒரே நாளில் தலைகீழ் மாற்றமாக ஒரு கிராமிற்கு 458 ரூபாயும் சவரனுக்கு 3,664 ரூபாய் என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை 24 தங்கத்தின் விலையானது சந்தித்து காணப்படும் அதே வேளையில் இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை 1,10,000த்திலிருந்து 1,03,000 4,000 என்கிற விலை நிலவரத்தில் இருப்பதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படுகிறது. இதே வேளையில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். அடுத்து நாம் 22 தங்கத்தின் விலையை பார்ப்போம். ஒரு கிராம் 12,600 ரூபாயாகும். சவரன் விலை 1,00,800 ரூபாய் என்கிற சரிவில் காணப்படும் வேளையில் 10 கிராமின் விலை 1,26,000 ஆகவும் 100 கிராம் 12,60,000 ரூபாய் என்கிற விலை நிலவரத்தில் காணப்படுகிறது. நாம் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தலைகீழ் மாற்றமாக ஒரு கிராமுக்கு 420 ரூபாயும் சவரனுக்கு 3,360 ரூபாய் என்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்து காணப்படுகிறது. இந்த வரலாறு காணாத வீழ்ச்சி மேலும் தொடர வாய்ப்புகள் இருக்கும். அதே வேளையில் 22 தங்கத்தின் விலையானது 1,01,000 2,000த்திலிருந்து குறைந்தபட்சமாக 94,000 95,000 என்கிற விலை நிலவரத்தில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது திடீரென நமக்கு ஒரு அவுன்ஸ் $4,500 மேலே காணப்பட்டது. 3,500 $300க்கு மேலே சரிந்து காணப்படுகிறது. இந்த கடுமையான சரிவின் காரணமாகவே தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது இப்படி கடுமையான சரிவில் காணப்படுகிறது. அதே நேரத்தில் அமெரிக்க பங்குச் சந்தையானது தொடர்ச்சியாக 48,000 புள்ளிகளுக்கு மேலேயே நீடிக்கிறது. இது இரண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலைக்கு எதிராகவும் அதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை சரிவுக்கு முதலும் முக்கியமான காரணமாகவும் இங்கு பார்க்கப்படுகிறது என்பதே நிதர்சனமான உண்மை.